Om Muruga Astro Dharani YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஆகிய பாதங்களுக்கு திருமண வரன் கொடுப்பினை ரகசியங்களை பற்றி பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தின் ஒன்றிலிருந்து மூன்று பாதங்கள் வரை மிதுன ராசியிலும் நான்காம் பாதம் கடக ராசியிலும் இருக்கிறது. சரி, இந்த புனர்பூச நட்சத்திரத்திற்கு சனியினுடைய கர்ம பதிவு இயல்பிலேயே வந்து விடுகிறது. சனியினுடைய கர்மா என்ன செய்யும் என்று நான் ஏற்கனவே இரண்டு பதிவுகளை போட்டிருக்கிறேன். அவற்றையும் நீங்கள் பார்த்து சனியினுடைய கர்ம பதிவு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சனி சனி யார்? சனி பகவான், சனீஸ்வரன். நவகிரகங்கள்ல ஈஸ்வர பட்டம் சனீஸ்வரனுக்கு இருக்கு இல்லையா? ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படின்னு ஒவ்வொரு சனி பகவானினுடைய காலகட்டங்கள்லையும் மக்கள் எண்ணற்ற துன்பங்களை அனுபவிப்பதை கண்கூடாக நம்ம பார்க்கிறோம். சோ சனி பகவான் ஏன் இவ்வாறு கடுமையான தண்டனைகளை மக்களுக்கு கொடுக்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் தான் கர்மகாரகன். நாம் செய்கின்ற கர்ம வினைகளுக்கு ஏற்ப இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறோம். இந்த இன்ப துன்பங்களை நடுநிலையாக இருந்து நமக்கு கொடுப்பவர் யார் அப்படின்னா அவர்தான் சனி பகவான். இப்போ இந்த சனி பகவானே நமக்கு கர்மா ஆயிட்டாரு அப்படிங்கிறதுனால என்ன மாதிரியான தவறுகளை முந்தைய பிறவிகள்ல நம்ம செய்திருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் ஆயுளுக்கு காரகன், தொழிலுக்கு காரகன், கர்மாவிற்கு காரகன். அப்போ இந்த மூன்று விஷயங்கள் சார்ந்து நாம் ஏதேனும் ஒரு தவறை நாம் முன்பு ஜென்மங்கள்ல இழைத்திருப்போம். அதனால்தான் சனி பகவான் நமக்கு கர்மாவாக மாறுகிறார், கர்ம பதிவில் வருகிறார். இந்த சனி பகவானின் கர்ம பதிவு மாறுவதற்கு, சனி கொடுக்கும் துன்பங்கள் தீருவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும், தனப்பிராப்தம் அதிகரிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல சனி பகவான் எவற்றிற்கு எல்லாம் காரகம் வகிக்கிறார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, அதன் மூலமாக உங்களினுடைய வீடு, மனை, வாகனம் இது போன்ற ஸ்திர சொத்துக்களை சேர்ப்பதாக இருந்தாலும், சேமிப்புகளை உயர்த்துவதாக இருந்தாலும் அவற்றிற்கு எல்லாம் சனி பகவான் அவருடைய அருளையும் ஆசியையும் எவ்வாறு நாம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சரி, இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒன்று இரண்டு மூன்று இது வந்து மிதுன ராசிக்குள்ள இருக்கு. MITHUNAM அப்படிங்கிறது காற்று ராசி. இப்போ இங்க ரகசியம் தங்காது அப்படிங்கிறதுனால இந்த புனர்பூச நட்சத்திரத்தை சேர்ந்த இந்த ஜாதகர் தன்னை சார்ந்து எந்த ஒரு விஷயத்தையும் பெருமையாக பெருமையாக பேசாமல் இருப்பது நல்லது. ஏன்னா பெருமையாக பேசப்படுகின்ற விஷயங்கள் அவருக்கு சனி பகவானினுடைய காலகட்டங்கள்ல மிகுந்த துன்பத்தை நே தந்துவிடும். அப்படிங்கிறதுனால முதல்ல அவர் பெருமை பேசக்கூடாது.
ஆனா மிதுனத்திற்கான இயல்பான குணமே ரகசியத்தை தங்க விடாமல் வெளியில் பரப்புவதுதான். ஆஹ் இந்த நான்காம் பாவம் அப்படிங்கிறது இந்த மிதுன மிதுனத்துக்குள் இருக்கின்ற புனர்பூச நட்சத்திரக்காரர்களின் ஒன்று இரண்டு மூன்று இந்த பாதங்களை சேர்ந்தவர்களின் நான்காம் பாவம் வீடு, மனை, வாகனம், இந்த ஸ்திர சொத்துக்களை சேர்ப்பது. இப்போ இதுல இங்கேயும் உங்களுக்கு சனியினுடைய கர்ம பதிவு வந்துருச்சு அப்படிங்கிறதுனால இவைகள் எப்படி நமக்கு பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீடு கட்டுறோம், கட்டுமான பணி போய்கிட்டு இருக்கு, ஆனா வேலையாட்கள் வரல, வேலை பாதியில் நின்று விட்டது, வேலை நடக்கல, வேலையாட்கள் வராததுனால வேலை அங்க நடக்கல அப்படிங்கிற விஷயங்கள்னால உங்களினுடைய வீடு கட்டும் பணி தாமதமாக மாறுவது. இல்லைன்னா வேற ஏதேனும் காரணங்கள்னாலையும் தாமதம் ஆகிறது, லேட், ஒரு ஆறு மாசம் ஏழு மாசத்துல முடியக்கூடிய நிலையில் உள்ள ஒரு வீடு ஒரு வருடம், ஒன்றரை வருடம், இரண்டு வருடம்ன்ற நிலையை அடைந்து அதற்கு பின்னால அது ஒரு கடன் சுமையாகவும் சில நேரங்கள்ல மாறி இவ்வளோ நாள் இழுத்து இழுத்து ஒரு ப்ராஜெக்ட் முடிகிறது. அப்போ அதனால நமக்கு ஒரு மன உளைச்சல், ஒரு ஒரு ம மன கஷ்டம் ஏற்படுறது. இவைகள் எல்லாம் சனி பகவானால் சனியினுடைய கர்ம பதிவு நான்காம் பாவத்திற்கும் இருப்பதனால் ஏற்படுகின்ற துன்பங்கள். நான்காம் பாவத்தை எப்படி கையாளலாம் அப்படின்னா, முதல்ல நான்காம் பாவ விஷயங்கள் சார்ந்து நீங்க யார்கிட்டையும் பெருமை பேசுவதை தவிர்க்கணும். இதுதான் முதல் பரிகாரம். அடுத்ததா நம்ம உழைக்கிறோம் உழைக்கிறோம் உழைக்க முடியும். சனி பகவான் அப்படிங்கிறவர் உழைப்புக்கு காரகன் அப்படிங்கிறதுனால உழைக்க முடியும். ஆனா உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்குதா, உழைப்புக்கேற்ற திறனுக்கேற்ற ஊதியம் நமக்கு கிடைக்குதா அப்படின்னா அது இல்லை. சோ இந்த உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் நமக்கு வரணும் அப்படின்னாலும் திறமைக்கு ஏற்றவாறு ஊதியத்தை பெறணும், சேமிப்பு உயரணும். ஏன்னா ஒரு சேமிப்பு அப்படிங்கிறது நிலையில்லாம இருக்கு. இந்த புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களுக்கு சேமிப்பு நிலையில்லாம இருக்கு. ஆஹ் கொஞ்ச நாளைக்கு ஒரு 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 மாசம் ஒரு குறிப்பிட்ட தொகை எடுத்து வச்சா அடுத்த மாசம் அதே தொகை எடுத்து வைக்க முடியறது கிடையாது. சோ அப்போ சேமிப்பு அங்க நிலையில்லாம ஒரு ஆஹ் கொஞ்ச நாளைக்கு எடுத்து வைக்க முடிகிற தொகை அடுத்த தடவை எடுத்து வைக்க முடியாம ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை அங்க நிலவுது, பற்றாக்குறையா இருக்கு. சில நேரங்கள்ல சேமித்த பணம் கூட திட்டமிடப்படாத செலவுகளுக்கு போயிருது. இந்த நிலை மாறணும் அப்படின்னாலும் நம் நம்முடைய சனி பகவானினுடைய கர்மப்பதிவு அவற்றினுடைய தாக்கம் குறையணும் அப்படின்னாலும் அதே சனி பகவானுக்குத்தான் நாம் பரிகாரங்களை செய்யணும். தனப்பிராப்தத்தை அதிகரிக்கணும்னாலும் இதே சனி பகவானுக்கு தான் செய்யணும். சோ சனி எதற்கெல்லாம் காரகன் வகிக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயது முதிர்ந்த நடக்க முடியாத நிலையில் உள்ள பெரியவர்கள், வயது முதிர்ந்த பெரியவர்கள். இந்த வயது முதிர்ந்த பெரியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, முதல்ல வயது முதிர்ந்தவங்க, நடக்க முடியாம இருக்கவங்க, இது இது இவர்கள் சனியினுடைய ஆதிக்கத்திற்கு கீழே வருவாங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு அடிமை தொழில் செய்யறவங்க, குறைந்த சம்பளத்திற்கு ஆஹ் வருமா வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ளவர்கள், இவையெல்லாம் சனியினுடைய ஆதிக்கத்திற்கு கீழ் வருபவர்கள். இவர்களாக இருந்தாலும் ஏழை எளிய மக்களாக இருந்தாலும் இவை இவர்கள் அத்தனை பேரும் சனியினுடைய காரகத்துவத்திற்கு கீழே வருவாங்க. இவர்களுக்கு நீங்கள் புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை சேர்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் இவர்களுக்கு உங்களால் இயன்ற மருத்துவ உதவிகளை, மருத்துவம் சார்ந்த உதவிகளை, அது என்ன மாதிரியான உதவிகளா வென்றால் வேணாலும் இருக்கலாம், உங்களால முடிந்த அவ்வப்போது உங்கள் வாழ்நாள் முழுவதற்குமே அவ்வப்போது ஏதேனும் ஒரு மருத்துவம் சார்ந்த உதவிகளை செய்துகிட்டே வந்தீங்கன்னா இந்த நிலை மாறி உங்களுக்கு ஒரு சிறப்பான முன்னேற்றம் அடைவதற்கும் தன பிராப்தம் மேம்படுவதற்கும் அது பேருதவியா இருக்கும். புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தை சேர்ந்தவர்களுக்கு ஒரு குழுவில் இருப்பீங்க இருப்பீங்க. அந்த குழு நண்பர்கள் குழுவாக இருக்கும், இல்லைன்னா வாட்ஸ்அப் குழு, ஃபேஸ்புக் குழு, இதுல இருக்கக்கூடிய வயது முதிர்ந்த பெரியவர்களுக்கு உங்களால் இயன்ற மருத்துவ உதவிகளை செய்து வரும் பொழுது அதுவும் உங்களுடைய தன பிராப்தம் மேம்படுவதற்கு மிகுந்த பேருதவியாக இருக்கும். சனி பகவானினுடைய ஆசிர்வாதத்தை அது பெற்று தரும். அப்படிங்கிறதுனால இந்த வயது முதிர்ந்த ஊனமுற்ற நடக்க இயலாத நிலையில் உள்ள நபர்களுக்கு உங்களால் இயன்ற மருத்துவ உதவிகளை அவ்வப்போது செய்து பாருங்கள். அவர்களுக்கு அன்னதானம் செய்தாலும் அது சிறப்பையே தரும். அடுத்தது பாத்தீங்கன்னா திருமணம், இருமணம் இணையக்கூடிய திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய கணவன் இல்லைன்னா மனைவி இவர்களினுடைய பதிவு வந்து குரு பகவானின் கர்ம பதிவும் ராகுவின் கர்ம பதிவும் புதனின் கர்ம பதிவும் ஒருங்கே பெற்ற ஒரு நபர் தான் உங்களுக்கு கணவனாகவோ மனைவியாகவோ வருவாங்க. இப்போ உங்கள் நீங் அதாவது புனர்பூச நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு இந்த பாதங்களை சேர்ந்த நபருக்கு வரக்கூடிய கணவன் அல்லைனா இல்லைன்னா மனைவி இவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, இவர்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா தொலைநோக்கு பார்வையுடன் திட்டமிடல் அப்படின்னு இருக்கும். பொருளாதார திட்டமிடல் சிறப்பாக இருக்கும். அதே போல பின்னால் வருவதை முன்பே அறியக்கூடிய தூர திருஷ்டியுடன் திட்டமிடல், அந்த ஒரு ஞானம் பொருந்தியவரா இருப்பாங்க. பொறுமைக்கு பொறுமைக்கு அவங்க ஒரு நல்ல உதாரணமா இருப்பாங்க. தயால குணம் இருக்கும். நீதி நேர்மையை சீர்தூக்கி பார்த்து யோசனை செய்து முடிவெடுப்பாங்க. இந்த குணங்கள் பொருந்திய ஒரு வரன் தான் உங்களுக்கு கணவனாகவோ மனைவியாகவோ வருவாங்க. அப்போ இந்த குருவினுடைய கர்மப்பதிவு, புதனின் கர்மப்பதிவு, ராகுவின் கர்மப்பதிவு பெற்ற ஒரு குடும்ப பின்புலத்திலிருந்து உங்களுக்கு கணவன் இல்லைன்னா மனைவி அமைவாங்க. நீங்க என்ன மாதிரியான தொழில்களை மே ஏற்படுத்திக்கிட்டா உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் அப்படின்றவரு எதற்கெல்லாம் காரகம் வகிக்கிறார் அப்படின்னா, நிலத்தினுடைய வளங்கள், நிலத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய வளங்கள், அவை வந்து கச்சா எண்ணெய், நிலக்கரி, வைரம், சுரங்கங்கள், இவை சார்ந்து இரும்பு, இரும்பு வியாபாரம், பழைய பொருட்களில் இருந்து லாபம் சம்பாதிப்பது, இவை அத்தனையும் உங்களுக்கு சனி பகவானினுடைய காரகம் வகிக்கக்கூடிய தொழில்கள். அதாவது உங்களுக்கு கிரானைட் கல்லும் கூட நிலத்திற்கு கீழிருந்து தான் வெட்டி எடுப்பாங்க. ஸோ இவைகளும் உங்களுக்கு சனியினுடைய கர்மப்பதிவு பெற்ற தொழில்கள். இந்த டொமைன்ல, இந்த தொழில்கள்ல உங்களுக்கு வந்து நிர்வாகத்துறை மேனேஜரா இருக்கலாம். இந்த மாதிரியான தொழில்கள்ல நீங்க சூப்பர்வைசராகவோ மேனேஜராகவோ நிர்வாகம் செய்யக்கூடிய தொழில்கள்ல போய் இருக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இது தொழில் சார்ந்து. இப்போ உங்களுக்கு கணவனாகவோ இல்ல மனைவியாகவோ வரக்கூடிய நபர் அந்த குடும்ப பின்புலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவர்கள் வந்து ஆசிரியர் தொழிலை செய்பவர் செய்பவர்களாகவோ, பேங்க் பேங்க் மேனேஜராகவோ, பேங்க்ல வேலை செய்யக்கூடிய ஒரு நபராகவோ, அப்படி இல்லை என்றால் மின்சார உபகரணங்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஷாப்ஸ் வச்சு நடத்துறவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லெக்சரர், பேராசிரியர், விரிவுரையாளர், இது போன்ற தொழில்களை செய்பவங்க. அடுத்தவர்களுக்கு ஆலோசனை வழங்கக்கூடிய பதவியில் இருப்பவங்க, கௌரவமான பதவிகளை வகிப்பவங்க. இது அத்தனையும் உங்களுக்கு குரு, புதன், ராகுவினுடைய தொழில்களாக இருக்கு. ஸோ இந்த தொழில்களை செய்யக்கூடிய ஒரு குடும்ப பின்புலத்திலிருந்து உங்களுக்கு கணவனாகவோ மனைவியாகவோ வரக்கூடிய நபர் இருப்பாங்க. ஸோ இவைகளை சார்ந்து உங்களுக்கு வரக்கூடிய வரனை அமைத்து கொண்டு வெகு விரைவில் திருமணம் கண்டு மகிழுங்கள். இனி அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.